பார்வதி தன் கைப்பட பிடித்து வழிபட்ட சிவபெருமான். இங்க சிவனுக்கு அபிஷேகம் என்பதே கிடையாது. பார்வதியினுடைய கைரேகை தழு பஞ்சபாஸ்கர ஸ்தலங்கள்ல சூரியன் வழிபட்ட ஸ்தலம். பார்வதி பததே ரர மகாதேவா. tiruvarur மாவட்டம் திருச்சிறுகுடி அருள்மிகு mangalambigai சமேத சூக்ஷ்மபுரீஸ்வரருடைய திருக்கோயிலை பத்தி நீங்க பார்க்க போறோம். சுவாமி mangalanadhar, அம்பாள் mangalambigai, இந்த குளம் மங்கள தீர்த்தம், விநாயகர் மங்கள விநாயகர், சுப்பிரமணியர் மங்கள சுப்பிரமணியர், இப்படி எல்லாமே மங்களமாக விளங்கக்கூடிய நித்திய மங்கள கஷேத்திரமாக விளங்கக்கூடிய தலம் சிறுகுடி என்று சொல்லக்கூடிய திருச்சிறுகுடி என்னும் ஊர். இருநூத்தி எழுபத்தி நாலு பாடல் பெற்ற ஸ்தலங்கள்ல திருஞான சம்பந்தரால பாடல் பெற்ற ஸ்தலம். மூர்த்தி, தலம், தீர்த்தம், விருட்சம் என நாலு வகை சிறப்பாலும் சிறப்பு பெற்ற ஊர் இந்த திருச்சிறுகுடி என்கிற சிவாலயம். ஆறாம் நூற்றாண்டை சேர்ந்த முற்கால சோழர்களால கட்டப்பட்ட ஒரு சுயம்பு கஷேத்திரம். பார்வதி தன் கைப்பட பிடித்து வழிபட்ட சிவபெருமான். இங்கே சிவனுக்கு அபிஷேகம் என்பதே கிடையாது. பார்வதியினுடைய கைரேகை தழும்புகள் இன்றளவும் சுவாமி மேல இருக்கிறதுனால அது அபிஷேகம் இல்லாத சிவனாக கவசத்தினால் மூடப்பட்டு பாதுகாக்கப்படுகிறது. சுவாமிக்கு சூக்ஷ்மபுரீஸ்வரர் அப்படின்னு ஒரு பேரு. மனித அறிவுக்கு எட்டாத ஜீவாத்மாவுக்கு புரியாத விஷயங்களை தெரிந்து வைத்திருப்பவர் அப்படின்னு அர்த்தம். நம்மளுடைய கர்மா ரகசியங்கள், நம்மளுடைய ஜென்ம ஜென்மாந்திர ரகசியங்களை எல்லாம் தெரிந்து வைத்திருப்பவர் அப்படின்னு அர்த்தம். இது வந்து பதவி தரும் தலம் அப்படின்னு சொல்றோம். பதவி பூர்வ புண்ணியானாம் ஜனனியும் ஜென்ம சௌக்கியானாம் அப்படின்னு ஜாதகத்துல ஒரு வரி உண்டு. பதவி பதவி அப்படின்னா பொறுப்பு, கடமை அப்படின்னு அர்த்தம். நாம் என்ன நினைச்சுக்கிறோம், வேலைக்கு போறது, சம்பாதிக்கிறது, தொழில் பார்க்கறது, இதுதான் பதவி அப்படின்னு சொல்றோம். ஆனா நம்மளுடைய இந்து மத சம்பிரதாயப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இரண்டு பதவிகளை சொல்லியிருக்கு. ஒண்ணு குடும்பம் சார்ந்த உறவுகள், கணவன் என்பது ஒரு பதவி, அப்பா என்பது ஒரு பதவி, மனைவி என்பது ஒரு பதவி, தாத்தா என்பது ஒரு பதவி. ஒவ்வொரு உறவு முறையும் ஒரு பதவி. அவங்களுக்குன்னு சில ஒரு பொறுப்பெல்லாம் வச்சிருக்காங்க. நம்ம இல்லறமல்லது நல்லறம் அன்று, குடும்பம் சார்ந்த உறவுகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம் நம்ம இந்து மதத்துல.
அதே மாதிரி குடும்பத்தை விட்டு வெளியில வரும்போது சமுதாயத்துக்காக வேலை, தொழில், அந்தஸ்து, கௌரவம், மரியாதை, புகழ், அரசியல், தொழில், இப்படி இரண்டு பதவிகளை மனிதனுக்கு கொடுத்திருக்கிறது. இந்த இரண்டு பதவிகளையும் தரக்கூடிய தலம் இந்த தலம். அதுதான் பதவி தரும் தலம் அப்படின்னு சொல்றோம். ஜாதகத்துல செவ்வாய், அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் தோஷமா கருதப்படுது, பாவரா சொல்லப்படுகிறது. அந்த செவ்வாய் தான் தைரிய வீரிய ஸ்தானாதிபதி ஜாதகத்துல. அவர் கெட்டு விட்டால், செவ்வாய் நல்ல இடத்துல இல்லைன்னா ருணரோக சத்ருஸ்தானாதிபதி. ருணம் என்றால் கடன், ரோகம் என்றால் நோய், சத்ரு என்றால் எதிரி. இந்த மூன்றையும் தரக்கூடியவர் செவ்வாய். நல்லவரா இருக்கும்போது தைரிய வீரியங்களையும் அரசியலையும் பூமி லாபங்களையும் தரக்கூடியவராகவும், அவரே நல்ல இடத்துல வந்து நெகட்டிவ் ரோல் பண்ணும்போது ருணரோக சத்ருஸ்தானாதிபதியாகவும் மாறுறார். அந்த செவ்வாயை நல்லவராக எந்த ஜாதகத்திலும் ஜோசியராலும் சொல்லப்படவில்லை. இந்த சிறுகுடி சிவாலயத்திலே சிவபெருமானை வழிபட்டு மங்களங்கிற சுபத்தன்மை பெறுகிறார். அதாவது கெட்டவனும் நல்லவனாகக்கூடிய ஸ்தலம் இந்த தலம். மங்களன் அப்படிங்கிற சுப சொல்லோடு இங்கே தனித்த சன்னதியில் இருக்கிறார். செவ்வாய்க்கிழமை தோறும் இங்கே ஆலயம் வந்திருந்து நெய்விளக்கு ஏற்றி செவ்வாயை வழிபடுவோருக்கு தடைப்பட்ட காரியங்கள், இந்த ஜாதகத்துல வந்து முடக்கு அப்படிங்கிற சொல்றதுக்கு செவ்வாய் தான் சொந்தக்காரர். தடை ஏற்படுத்தக்கூடியவர், நோயை கொடுக்கக்கூடியவர், எதிரிகளை உண்டாக்கக்கூடியவர், நடக்காத விஷயங்களுக்கெல்லாம் வந்து செவ்வாய் தான் தடைன்னு சொல்றோம். அதை சரி பண்ணக்கூடிய தலம் இந்த தலம். செவ்வாயை வழிபடுவதற்கு பதவிகளும் சமுதாயத்துல அந்தஸ்து, மரியாதை, புகழெல்லாம் கிடைக்கும். பஞ்சபாஸ்கர ஸ்தலங்கள்ல சூரியன் வழிபட்ட ஸ்தலம். பஞ்சபாஸ்கர ஸ்தலங்கள் ஐந்து இடங்களிலே சூரிய பகவான் வழிபட்ட ஸ்தலம். அதுல இந்த திருச்சிறுகுடி சிவாலயம் ஒண்ணு. இந்த சூரியனும் சூரியன் வந்து குடும்ப வழி உறவுகளை சொல்லக்கூடியவர், அரசாங்க பதவிகளை சொல்லக்கூடியவர். அந்த சூரியனும் செவ்வாயும் வழிபட்டதுனால ரெண்டு நெருப்பு கிரகம் ஜாதகத்துல சேராது. அப்படி சேர்ந்தால் அவனுடைய புகழும் அந்தஸ்தும் அசைக்கவே முடியாது. அந்த செவ்வாயும் சூரியனும் இங்கே வந்து பூஜித்ததுனாலதான் இது பதவி தரும் தலம் அப்படின்னு சொல்றோம். இங்க இருக்கிற மூர்த்தி வந்து சந்தோஷ ஆலிங்கன மூர்த்தி. சுமார் ஆயிரம் வருடங்களுக்கு முற்பட்ட ஒரு செப்பு திருமேனி, ஆலிங்கன மூர்த்தி, மனைவியை தழுவிய கோலம். ஆ ஆலிங்கன பாவத்துல இங்க இருக்கிற மூர்த்தி ரொம்ப விசேஷம். கணவன் மனைவி ஒற்றுமையை சொல்லக்கூடியது. இதெல்லாமே செ ஜாதகத்தை பக்கத்துல போனீங்கன்னா செவ்வாயுடைய காரணம் தான். அன்புக்கும் சண்டைக்கும் காரணமே செவ்வாய் தான். அந்த அன்பை சொல்லக்கூடிய தலம், கணவன் மனைவி ஒற்றுமையை சொல்லக்கூடிய தலம் இங்க இருக்கிற மூர்த்தி. மூர்த்தி, தலம், தீர்த்தம், விருட்சம், இந்த நாலுமே இங்க விசேஷம். மூர்த்தி என்பவர் இங்க இருக்கிற சந்தோஷ ஆலிங்கன மூர்த்தி. தலம் என்பது திருஞான சம்பந்தரால பாடல் பெற்றது. தீர்த்தம் என்பது மங்கள தீர்த்தத்தை சொல்லக்கூடியது. விருட்சம் என்பது வில்வ மரத்தை சொல்லக்கூடிய ஸ்தல விருட்சம். ஆக இந்த நான்கு வகை சிறப்புகளாலும் சிறப்பு பெற்றது இந்த தலம். இங்க இருக்கிற ஆறாம் நூற்றாண்டு கல்வெட்டு ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்காங்க. பதவி தரும் எந்திரம் என்று தொல்லியல் துறையால சொல்லப்பட்டது.
அதுல எப்படி கூட்டினாலும் நாற்பது என்கிற தமிழ் எண்கள். கல்வெட்டு எந்திரம். அந்த காலத்துல எல்லாம் கல்வெட்டுல தான் எந்திரங்களை வச்சாங்க. எந்திரம் என்றால் தகடுன்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த எந்திரத்தை தான் கல்வெட்டா வச்சிருக்கிறாங்க. அதுதான் பதவி தரும் கல்வெட்டு என அறியப்படுகிறது. தொல்லியல் துறையால சொல்லப்பட்டு அது பல பேர் இன்னைக்கு வந்து தரிசனம் பண்ணிட்டு போறாங்க. அதுதான் வந்து ஆராய்ச்சிக்கு இன்னும் உட்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுதான் நம்மளுடைய ஸ்கேனர். இப்ப நம்ம எல்லாம் வந்து எல்லாம் ஸ்கேன் யூஸ் பண்றோம், பண பரிவர்த்தனை பண்றோம், பார் கோடிங்னு சொல்றோம். இதோடைய முதல் பதிப்பே இந்த ஆலயத்துல இருக்குன்னு ஆராய்ச்சியில சொல்றாங்க. இது வந்து ஆராய்ச்சியாளர்களுடைய கருத்து. அதனால இங்க வந்து வேண்டவங்களுக்கு நம்மளை அது வந்து ஸ்கேன் பண்ணிக்குது, நம்மளுடைய கர்மா ரகசியங்களை தெரிந்து நமக்கு ஏற்ற பதவிகளை கொடுக்கிறது என்று நம்பப்படுகிறது. பல்வேறு ஊர்களிலும் இருந்து வந்து இங்க தரிசனம் பண்றவங்களுக்கு, கை வச்சு வேண்டவங்களுக்கு தேவையான பதவிகள், அரசியல் அந்தஸ்துகள், கௌரவம், மரியாதை, புகழ் இது எல்லாமே கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதனால இங்க வந்து தரிசனம் செய்பவர்களுக்கு வாழ்வு சார்ந்த பதவிகளும் சமுதாயம் சார்ந்த பதவிகளும் கண்டிப்பாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பக்தர்கள் அனைவரும் வந்திருந்து தரிசித்து எல்லாம் வல்ல சூக்ஷ்மபுரீஸ்வரனுடைய பேரருளை சிந்திக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஆலயமானது tiruvarur மாவட்டத்தில் இருக்கு. கும்பகோணத்திலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. கும்பகோணத்திலிருந்து காரைக்கால் மார்க்கத்துல ஸ்ரீகண்டபுரம், கற்கத்தி என்ற இடங்களில் எங்க வேணா இறங்கி அங்கிருந்து ஆட்டோவில தான் வரணும். அதே மாதிரி கும்பகோணத்திலிருந்து பூந்தோட்டம் மார்க்கத்துல கடகம்பாடி என்ற இடத்துல இறங்கி ஆட்டோவில் தான் வரணும். பஸ் வசதி இல்லாத சிற்றூர் இந்த சிவாலயம். ஆட்டோ தனியார் வாகனம் மூலமாக இந்த ஆலயத்தை வந்து அடையலாம். சிவாலயங்கள்ல நடக்கிற அனைத்து விசேஷங்களும் இந்த கோவில்ல உண்டு. நவராத்திரி, சிவராத்திரி, கந்த சஷ்டி, என்னெல்லாம் நம்ம சிவாலயத்துல விசேஷங்கள் உண்டோ அத்தனை சிவாலய விசேஷங்களும் இந்த ஆலயத்துல நடைபெறும். இந்த சந்தோஷ ஆலிங்கனமூர்த்தி வந்து பங்குனி உத்திரத்தன்னைக்கு திருக்கல்யாணம், காலையில ஹோமம் அபிஷேகம், சாயந்தரம் திருக்கல்யாணம் இருக்கு. அன்ற ஒரு நாள் மட்டும்தான் அந்த சந்தோஷ ஆலிங்கன மூர்த்தி பேரே ரொம்ப அமக்களமான விசேஷம். மனைவியை சந்தோஷத்தில் அணைப்பவர் அப்படின்னு அர்த்தம். அந்த மூர்த்தியை வந்து தரிசனம் பண்ணலாம். வாழ்வில் எல்லா சுகமும் அடைய உங்களை சுவாமி வந்து தரிசிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஹர நம பார்வதி பதரே, ஹர மகாதேவா.